Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஓய், இன்றைக்கி என்ன ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுத்திருக்கீங்கன்னா, நாங்கள் எங்களோட morning routine தான். இவ்வளோ இருட்டாக இருக்கிறப்ப நான் எந்திரிச்சதே இல்லை. முன்னாடி எந்திரிப்பேன் பாப்பாலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ வந்து நைட்டு ஃபுல்லாக ஒரு பத்து தடவையாச்சும் முழிக்கிற மாதிரி இருக்கா, அதனாலேயே காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்கிறது. இன்றைக்கி பாருங்கள், இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் சாணி கூட போடல, நீதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வேலையுமே ஆரம்பிக்கணும். இப்போ வாசலுக்கு சாணியெல்லாம் போட்டாச்சு. போட்டு எங்கள் அம்மாச்சி வந்து வாசல் கூட்டிக்கிட்டு இருக்காங்களா, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பை திறக்கி பற்ற வைக்கலாம்னு சொல்லிட்டு போனேன். பாப்பா அழுகவும் அப்புறம் அவங்கள பார்க்க போயிட்டேன்னா, அதுக்கப்புறம் அடுப்பு கூட அம்மாச்சியும் பற்ற வச்சாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், புதுசாக எங்கள் தாத்தா தட்டியை கட்டி விட்டாங்க. காலங்காத்தால இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சா, வெயில் காலையிலேயே சுள்ளுன்னு மூஞ்சில் அடிக்கவும் சமைக்க முடியலைங்க எனக்கு உட்காந்து, அதனால தட்டி கட்டி விட்ருக்காங்க. வெயில் பற்றி வர ஆரம்பிக்குது. பாப்பாவுக்கு நிறையா நகம் வளரவும் இப்போ மூக்கில் நல்லா கீறிக்கிட்டு நைட்டு பார்த்தோம்னா ஒரு நாலு மணிக்கிட்ட இருக்கும். நைட்டு பார்த்தா அப்படியே கீறல் போட்டு வச்சுருக்காங்க. மூக்கிலேருந்து கீறல் போட்டிருக்காங்க. எந்திரிச்சு பார்த்தா கண்ணை சுற்றிலுமே கொஞ்சம் ரத்தமாக இருந்துச்சா.
சாமி ஏ
நான் ரொம்ப பயந்தேன் பயந்துட்டேன், என்னடா அப்படி ரத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒயிட் துணி எடுத்து தொடச்சோம்னா மூக்கில் நல்ல காயம் பாப்பாவுக்கு.
கண்ணில் குத்திக்கிட்டியாமலாமா? எங்கம்மா குத்திக்கிட்டா?
இங்கே பாருங்க,
இங்கேடா. ஏன் அப்படி பண்ணுற? ஏன் அப்படி பண்ணுறேன்னு கேட்குறேன்.
தெரியுதா? காலையிலேயே பார்த்தீங்களா வெயில், அதனாலதே தாத்தா தட்டியை கட்டி மறைச்சிட்டாங்க. ஏன் ஹை ரகத்துல ஃப்ரெண்ட்ஸ், அந்த ட்ரம்மில் வந்து எங்கள் அம்மாச்சி மழை தண்ணி பிடிச்சி வச்சுருக்காங்க. அதுதான் சமைக்கிறோம். சாப்பாடு அவ்வளோ ஒரு வெள்ளை வெள்ளையன்னு இருக்கா, அதில் கொஞ்சோண்டு இருக்க மழை தண்ணி உள்ளரே ஊற்றிக்கிறாங்க, பைப்பில் நல்ல தண்ணி பிடிக்கிறதுக்காக. ஏம்மா இவங்களாம் பார்த்தீங்கன்னா அரிசி சாப்பிட வந்திருக்காங்க.
நீ உலையில் மட்டும் அரிசியை மட்டும் எடுத்து போட்டு விடணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமா பூரி செய்கிறோம்டாங்க, உங்கள்கிட்ட என்ன கேட்டுக்கிட்டு அரிசியை போடணும். ஏன் என்னாச்சு? தொட்டியில் தூங்குறியா? தொட்டியில் தூங்குறியா கைரா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கள் அம்மாச்சி தான் உலையெல்லாம் வச்சுட்டு சாப்பாடு இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. இது நேற்று காலிஃப்ளவர் பொரிச்ச எண்ணெயா, இது நாய் வந்து வாய் வச்சிருச்சா, நீ இதை கீழே ஊற்றுனது எல்லாமே வேஸ்ட்டு தான். பாருங்களே, நீ வெங்காயம் தக்காளி கட் பண்ணி கருவாடு தான் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சுண்ட வைக்க போகிறேன். கருவாடு கூட்டு மாதிரி வைக்க போகிறேன். அதுக்கு தான் வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, கருவேப்பிலை மட்டும் போய் மரத்தில் போய் பிடிங்கிட்டு வரணும். தண்ணி எப்படி நாங்களே தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் பிடிச்சிட்டு வந்து கருவாடும் காய போட்டோம். அதையும் வீடியோவாக எடுத்திருக்கேன். முன்னாடி அதையும் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான். இது எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் கருவாடு குழம்பு எப்பயுமே இப்படி தான் வைப்போம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப குட்டி குட்டி வெங்காயமாக இருக்கவும் ரொம்ப லேட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடும் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஊதலாம்னு நினச்சேன், அதுவாகவே தீ எரிஞ்சிருச்சு. சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். போன தடவை மீன் குழம்பு வைக்கிறப்பயே எண்ணெய் காயாமையே வெந்தயத்தை போட்டு விட்டேன். இப்போ சட்டி ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றுறேன். நீ பாருங்களே இவங்க பண்ணுற வேலையை. வெங்காயம் தக்காளி அறுக்கிறப்பயே ரொம்ப விரட்டி விரட்டி விட்டு இங்கே பாருங்கள், குச்சியெல்லாம் வச்சு விரட்டி விரட்டி விட்டே கட் பண்ணிக்கிட்டே உட்காந்துருந்தேன். அதுக்கே கொஞ்சம் நேரம் ஆயிரும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், இவ்வளவுதான் வெந்தயம் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் லைட்டாக சோம்பு, அதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு வெங்காயம். கருவாடு குழம்புக்கு வந்து வெள்ளைப்பூடு வெங்காயமும் கொஞ்சம் சேர்த்து போட்டால் நல்லாயிருக்கும். எனக்கு இதுக்கு மேலே உரிக்க முடியலை, இது ரொம்ப குட்டி குட்டி வெங்காயமாக இருக்கவும் உரிக்க கஷ்டமாக இருக்குது. இது நல்லா வதங்கட்டும். போய் கருவேப்பிலை பிடிக்கிட்டு வந்துடலாம்.
இதே ஃப்ரெண்ட்ஸ் கருவேப்பிலை செடியை ஆடு மாடுகிட்ட இருந்து காப்பாற்றி வச்சுருக்கோம். இன்றைக்கி தான் தாத்தா இதுக்கு சுற்றி ஊன்றோம்டாங்க. இது வந்து நாட்டு கருவேப்பிலை, ரொம்ப மணமாக இருக்குது இந்த கருவேப்பிலை, நல்ல வாசனை. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த கருவேப்பிலை. இன்னுமே லைட்டாக வதங்கணும். அதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். அதுக்கப்புறம் தக்காளி. ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பூண்டு நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் மிளகா பொடி போட்டுக்கிடலாம். இது வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி. இந்த அளவுக்கு மிளகா பொடி போதும். இதுவே கொஞ்சம் கூடவே மூடிருக்கேன் நான். கொஞ்சம் கூட குழம்பு வைக்கிறதுனா இந்த கூட்டு மாதிரி வைக்கிறதுனால இது கரெக்டாக இருக்கும். மிளகாய் பொடியோட பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். புளி வந்து கருவாடு குழம்புக்கு கொஞ்சம் கம்மியாக ஊற்றினாவே நல்லாவே இருக்கும். இது வந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் போதும், புளி தண்ணி ஊற்றலாம். ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு மிளகா பொடி போட்டுட்டு. அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றுறேன். கீழே கொஞ்சம் மண்டியாக இருக்குது, அதனால பொறுமையாக ஊற்றணும். இங்கே பாருங்களேன், இதே மாதிரி ஒரு தடவை கருவாடு குழம்பு வைங்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும்.
கடைசியாக இவ்வளோ உப்பு. நம்ம ஆரம்பத்துலேருந்து உப்பே போடலையா, அதனால இவ்வளோ உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மூடி வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவரில் தான் கருவாடு காய போட்டு வச்சுருக்கோம். இது வந்து நாங்கள் கம்மாயிலே பிடிச்சிட்டு வந்து வலையில் பிடிச்சிட்டு வந்து காய போட்டது ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி காய போட்டு வச்சுருக்கோம். அதைத்தையும் குழம்புக்கு போட போகிறேன். இது வந்து கெண்டைப்பொடி மீன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தண்ணி. இங்கே பாருங்களேன், இந்த மீன் வந்து அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது நல்லா. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சா, அதுக்கப்புறம் நம்ம வந்து கருவாடு போடணும். ஏற்கனவே ஒரு அலசு அலசிதையும் ஃப்ரெண்ட்ஸ் கருவாடு வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ போட்டுக்கிடலாம். நீ அடுத்து கம்மாயில் பிடிக்கிறப்பையும் கருவாடு தான் காய போடணும். இந்த அவ்வளவு நல்லா இருக்குது இந்த கருவாடு சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், குழம்புலாம் வச்சுட்டேன். பாருங்க எவ்வளோவுக்கு வத்த விட்ருக்கேன். இது வந்து நம்ம வந்து சாப்பாடில் பெரட்டி சாப்பிட்றதோட தண்ணி சோறுக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
சைக்கிள் கடை சொன்னாரு, இங்கிட்டே ஓட்டுங்க, ஓட்டிட்டு இங்கேயே ஓட்டிட்டு சைக்கிளை. வீட்டில் வந்து பரவ பிரச்சனை வரும் ஓட்டுறேன். சித்தன் போல அடிப்பாங்க. அவன் சொல்றேன், டேய் எங்கள் வீட்டில் நேற்று அந்த அண்ணன் வெள்ளை வெள்ளை அடிக்கிறவங்களும் சைக்கிளை தூக்கிட்டு
மாமா தண்ணி ஊற்றிடவா? பத்தாதா?
போட்டு.
ஒழுங்கா தூக்கி அங்கிட்டு வச்சுட்டு போயிரு.
சாப்பாடு நிறையாவா?
அப்புறம் சொல்லி அம்மா வரவிட போகிறேன் நேரம் அங்கே விறகு அந்த காலம் போய் அப்போ வந்துடலான்றியா?
அடிச்சு போடுவேன் கடி, மூக்குலேயே அடிப்பேன். கடிக்கவா? சும்மா வந்து அறுத்துட்டு எங்கே அதை அறுத்ததை காணோம். அந்த இங்கே இருக்குதோ?
அப்புறம் பார்த்தாரு இருக்கிறது.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க கருவாடு வச்சு.
ஏன் சாமி,
மாமா கருவாடு எப்படி மாமா இருக்குது? நல்லா இருக்கா?
ஏன் சாமி, ஏன் சாமி, ஏன் சாமி,
நல்லா இருக்கான். அப்புறம் எங்கள் அம்மாச்சி எங்கள் பாப்பாவோட விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாச்சிக்கே வயிறு வலிக்குதுன்றாங்க. இந்த சின்ன பிள்ளை அவங்கள முதிச்சு முதிச்சு மேற்கொண்டு வலியாக்குது. ஏன் ஹைராம்மா?
பாவம்ல அப்பா, பாவம்னா அத
ஹைரா அம்மாச்சி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு நீங்கள் பாருங்களேன்.
ஆஸ்பத்திரி
எல்லா குழம்பையும் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டேன். இந்த கடைசி இந்த சட்டியில் கொஞ்சமாக சாப்பாடு போட்டு பெரட்டி நீங்கள்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதைத்தே நான் பண்ணி சாப்பிட போகிறேன். சாப்பாடு நல்லா ஹீட்டாக இருக்குது. இந்த சுற்றி மேலே ஒட்டியிருக்கா, இந்த பிடிச்ச மாதிரி இப்படி இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இதோட சேர்த்து சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடை போட்டு கருவாடு சாப்பாடை கலந்து வச்சுட்டேன் சட்டியில்.
நீ மாமா அங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வந்துட்டு
அவங்க அப்படி தருவாங்க. ஒரு கருவாடு வள சோறு, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சாப்பாடு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களே கருவாடு குழம்புல.
ஐரா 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 ஐராமாய்
சூப்பராக இருக்கும்.
ஏ கைரா இங்கே பாரு, இருக்கிற இங்கே பாரு,
ம் இது ஒரு கருவாடோடு வச்சு சாப்பிடணும்.
பையன் பார்த்தியாம்மா?
அங்கிட்டே கிடந்து.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கருவாடு குழம்ப. Thank you friends, thanks for வாட்சிங்.
பையன் பார்த்த பெருமை.